இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்கலாம் அப்படின்னா Yamahaவுடைய 16 சேனல் மிக்சர். ஸோ இதோட மாடல் நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா MG16XU. So இந்த மிக்சரை நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட் டைம் மிக்சரை பார்க்கும்போது நிறைய கண்ட்ரோல் இருக்கிறத பார்த்து இது பெரிய செட்டிங்ஸ் அப்படின்னு நினச்சின்னு இருப்பீங்க. ஸோ இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா ஓகே, ரொம்ப ஈஸியான கண்ட்ரோல் தான் அப்படின்ற ஒரு ஐடியாவுக்கு வந்துடலாம். சரி, ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா இந்த மிக்சரில் 8 மைக் பின்னுக்கான ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, 8 லைனுக்கான ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் நீங்கள் மைக்கை பார்த்தீங்க அப்படின்னா மைக் நார்மல் பின்னாகவும் நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம், அப்படி இல்லை அப்படின்னா XLR கேபிளாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ரெண்டு டைப் ஆஃப் பின்னையும் இந்த ஒரே ஜாக்கில் தான் நீங்கள் கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா 8 பின்னு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ 9, 10 பார்த்தீங்க அப்படின்னா XLR-ஆகவும் கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா 3 mm மைக் இன்புட்டாகவும் கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டு கொடுத்துருக்காங்க. இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் லெஃப்ட் ரைட் யூஸ் பண்ணுறீங்க, இன்புட்லேயே நீங்கள் லெஃப்ட் ரைட் வச்சுருக்கீங்க அப்படின்னா இங்கே பார்த்தீங்கன்னா லெஃப்ட்டு, ஸோ இங்கே ரைட்டு. உங்ககிட்ட சப்போஸ் மோனோ மட்டும்தான் இருக்குது அப்படின்னா இங்கே கொடுத்துக்கலாம். ஸோ இந்த 8 பின்னில் எதை கொடுக்கலாம் அப்படின்னா மைக்கை கொடுத்துடாதீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கீபோர்டு, கிட்டாரு இல்லை ட்ரம்ஸ் பேட், ஸோ அந்த மாதிரி டிவைஸ் Music இன்புட் சிஸ்டம் ஏதாச்சும் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை இங்கே கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த 9, 10 பார்த்தீங்கன்னா XLR plus 3 mm jack. So 11, 12 பார்த்தீங்கன்னா XLR plus அதே 3 mm ஜாக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா 13, 14 பார்த்தீங்கன்னா மைக் பின்னும் கொடுத்துருக்காங்க, ஏவி பின்னும் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது பார்த்தீங்கன்னா டபுள் டபுளாக கொடுத்துருக்காங்க. ஸோ இது மட்டும் பார்த்தீங்கன்னா 3 டிவைஸ் கொடுத்துருக்காங்க. இதில் என்னென்னன்றது சொல்கிறேன். ஸோ 3 mm ஜாக் கொடுத்துருக்காங்க, ஏவி கேபிள் கொடுத்துருக்காங்க லெஃப்ட் ரைட்டுக்கு, ஸோ ப்ளஸ் USB கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த USB எங்கே இருக்கும் அப்படின்னா உங்களுக்கு பிரிண்டர் கேபிள் யூஸ் பண்ணுற மாதிரி இங்கே USB input கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல இருக்கும், மிக்சரோடைய பேக் சைடில் இருக்கும். ஸோ நீங்கள் அதை செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவுட்புட்டு. ஸோ இந்த அவுட்புட்டில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா aux 1, aux 2, aux 3, aux 4னு சொல்லிட்டு 4 அவுட் எடுத்துக்கலாம். ஸோ இந்த அவுட்டை நீங்கள் மானிட்டராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் கீபோர்ட், கிட்டார், ட்ரம்ஸ் பேட் சொன்னாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு மானிட்டராக கூட கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? தனித்தனி பேருக்கும் தனித்தனி ஆம்பிளிஃபையராக கொடுத்துக்கலாம், அவுட்புட்டாக கொடுத்துக்கலாம். ஸோ இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஸ்பீக்கர்லேயே பார்த்தீங்கன்னா சில ஆம்பிளிஃபையர் வரும், ஸ்பீக்கர் உள்ளே இன்பில்ட் ஆம்பிளிஃபையர் இருக்கும். ஸோ நீங்கள் அதுக்கு பவர் கனெக்ட் பண்ணிட்டு வெறும் இன்புட் மட்டும் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஸ்பீக்கரில் பார்த்தீங்கன்னா நீங்கள் டேரெக்டாக கொடுத்துக்கலாம். சப்போஸ் ஸ்பீக்கர் மட்டும்தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஆம்பிளிஃபையர் செப்பரேட்டாக போடுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ பார்த்துக்குங்க. ஸோ இந்த 4 கண்ட்ரோல். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மானிட்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஸ்டேஜோடைய ஃப்ரண்ட்டில் நீங்கள் வச்சுக்கலாம். ஸ்டேஜோடைய ஸ்பீச்சருக்கு ஸோ அவர் என்ன பேசுகிறாரு அப்படின்றது தெளிவாக கேட்குதா அப்படின்றது அவருக்கே கேட்கணும் அப்படின்றதுக்காக இந்த மானிட்டர். ஓகேங்களா? இது லெஃப்ட் ரைட்டு ரெண்டு கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா குரூப்பு.
1 2 3 4 4 குரூப் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், ஆடியன்ஸோடைய சரௌண்டிங்க்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டீரியோ அவுட் கொடுத்துருக்காங்க.
4 குரூப் கொடுத்துருக்காங்க.
ஸ்டீரியோ அவுட்டில் பார்த்தீங்கன்னா XLR கேபிளும் கொடுத்துருக்காங்க, 3 mm ஜாக் மைக் பின்னும் கொடுத்துருக்காங்க லெஃப்ட்டு ரைட்டுக்கு.
ஸோ இதை பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், ஆடியன்ஸோடைய சரௌண்டிங்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டீரியோ அவுட் கொடுத்துருக்காங்க.
இதை எதுக்காக யூஸ் பண்ணலாம் அப்படின்னா ஸ்டேஜோட ஃப்ரண்ட்டில் யூஸ் பண்ணுவீங்க பார்த்தீங்களா, சப்வூஃபர் ப்ளஸ் ஸ்பீக்கர் யூஸ் பண்ணுற இடத்துல இதை யூஸ் பண்ணிக்கலாம், ஃப்ரண்ட்டு ஸ்டேஜுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸ்டீரியோ அவுட்டில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல்.
ஓகேங்களா? ஓகே. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இன்புட் பார்த்துருக்கோம், அவுட்புட் பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு பின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு பின்னுக்கான கண்ட்ரோல் மட்டும்தான் இந்த எண்டு வரைக்கும். ஓகேங்களா? ஸோ நிறைய கண்ட்ரோல் இருக்குதுன்னு கன்ஃபியூஸ் ஆகிடாதீங்க. ஃபஸ்ட்டு மைக் பின் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பின்னுடைய கண்ட்ரோலு ஸோ இந்த எண்டு வரைக்கும். ஓகேங்களா? ஸோ இதனுடைய ஒரு கண்ட்ரோல் மட்டும்தான் இந்த ஃபஸ்ட்டு பின்னுக்கு ஒரு மைக்குக்கான ஃபுல் கண்ட்ரோல் பார்த்தீங்கன்னா இந்த ரோ. ஸோ அதே மாதிரி தான் செகண்டு, தேர்டு, ஸோ 8 வரைக்கும். ஸோ அப்புறம் 9, 10, 11, 12, ஸோ 13, 14, 15, 16. ஸோ அது அதுக்கான நேரில் இருக்கக்கூடிய ஆர்டர், அது அதுக்கான கண்ட்ரோல்ஸ். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பேடு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பேடு எதுக்காக யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹை ஃப்ரீக்வன்சி ஆடியோ வருது அப்படின்னா எக்ஸாம்பிளுக்கு கீபோர்ட், கிட்டார், ஸோ அந்த ட்ரம்ஸு, ஸோ அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஹெவியான இன்புட் உங்களுக்கு உள்ளே வரும். ஸோ அப்படி ஹெவியான இன்புட் வரும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ உங்களை ஆம்பிளிஃபயருக்கு சேஃப் இருக்காது. ஸோ இந்த பீக் எல்இடி எரிய ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி நீங்கள் கனெக்ட் பண்ணுறீங்க உங்களுக்கு தெரியும் அப்படின்னா ஸோ இதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிறது நல்லது. ஓகேங்களா? ஸோ அதுக்காக தான் இந்த பட்டன். ப்ளஸ் ஃபில்டர் பார்த்தீங்க அப்படின்னா 70 ஹெர்ட்ஸுக்கு கீழே இருக்கக்கூடிய ஆடியோலாம் ரிமூவ் பண்ணும். ஸோ லோவாக இருக்கக்கூடிய பேஸ் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணும். லோவாக இருக்கக்கூடிய பேஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மைக் ஸ்டாண்டுடைய வைப்ரேஷனு, ஸோ அப்புறம் நாய்ஸு. ஸோ நம்ம கையில் பார்த்தீங்கன்னா சில பேர் மைக்கை பிடிச்சின்னு உருட்டுவாங்க. ஸோ அந்த மாதிரி நாய்ஸு, ஸோ இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா இது ரிமூவ் பண்ணும். ஸோ அதுக்காக தான் ஹை பாஸ் ஃபில்டர். ஸோ இந்த புஷ் பட்டன், ஸோ இது தேவைன்னா நீங்கள் ஆன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா கெயினு. ஈஸியாக புரியணும் அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஒரு வால்யூம் மாதிரி. ஓகேங்களா? ஸோ உங்களுடைய மைக்கில் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது வால்யூம் அப்படின்னா ஸோ நீங்கள் இதை ஃபுல்லாக இங்கே வச்சுமே ஈக்குவலைசரில் நீங்கள் ஃபுல்லாக வச்சுமே ஸோ உங்களுக்கு பத்தலை அப்படின்னா இதை லைட்டாக நீங்கள் ஏற்றிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதுக்காக தான் இந்த கெயினு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கம்ப்ரஸர். ஸோ இந்த கம்ப்ரஸர் என்ன பண்ணும் அப்படின்னா அதிகமாக இருக்கக்கூடிய சவுண்டு, ஸோ ஒரு டைனமிக் ரேஞ்சு பேலன்ஸை இது மெயின்டைன் பண்ணும். என்ன டைனமிக் ரேஞ்சை பேலன்ஸ் பண்ணும் அப்படின்னா ஸோ கம்மியாக இருக்கக்கூடிய ஆடியோவை அதிகமாகும், ஸோ அதிகமாக இருக்கக்கூடிய ஆடியோவை கம்மியாகவும் ஸோ இது மெயின்டைன் பண்ணும். ஸோ அது கம்ப்ரஸ் பண்ணிகிட்டே இருக்கும். ஸோ அதுக்கான வால்யூம் தான் இது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஹை டோன். ஸோ இந்த ஹை டோனுன்றது எதை குறிக்கும் அப்படின்னா ட்விட்டர் சவுண்டு, கலங்க சவுண்டு, ஸோ அந்த மாதிரி ஹை டோனுடைய சவுண்டு எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணுறது தான் ஸோ அந்த ஹை பிச்சு. ஸோ அது பார்த்தீங்கன்னா இது ரெண்டுமே மிட்டு. இந்த ரெண்டு மிட்டும் எதை குறிக்கும் அப்படின்னா நம்மளுடைய வாய்ஸை குறிக்கக்கூடியது. ஸோ அந்த வாய்ஸ் கொஞ்சம் லவுடாக வரணும். நான் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன் அப்படின்னா ஒரு உமன் ஒருத்தவங்க பாடுறாங்க அப்படின்னா ஸோ அவங்களோட வாய்ஸ் பார்த்தீங்கன்னா ஷார்ப்பாக இருக்கும். ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஹையை கம்மி பண்ணிவிட்டு லோவை கொஞ்சம் ஏற்றி வைக்கணும். ஸோ அப்போ அந்த ஷார்ப் வந்து ரொம்ப ஸ்பீச் வந்து ரொம்ப ஷார்ப் அடிக்காமல் மிட்டாக இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா ஜென்ஸு பேசுகிறாங்க அப்படின்னா ஸோ அவங்களோட வாய்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பேஸாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி பேஸாக இருக்கும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா லோவை கம்மி பண்ணிட்டு ஹை ஃப்ரீக்வன்சி கொஞ்சம் வச்சுட்டு ஸோ இதை ரெண்டுத்தையும் மிட்டில் வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுதான் என்னுடைய கண்ட்ரோல். ஸோ நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கும்போது நீங்கள் வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். ஸோ அடுத்து நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா aux 1, aux 2, aux 3, aux 4. So இந்த ஃபஸ்ட்டு மைக் பின்னுக்கான கண்ட்ரோல் அவுட்புட்டில் உங்களுக்கு எந்த லெவலில் இருக்கணுன்றதை செட் பண்ணுறது. ஓகேங்களா? ஸோ இந்த ஃபஸ்ட்டு பின் மைக்குக்கான இன்புட்டை நீங்கள் இங்கே அட்ஜஸ்ட் பண்ணுறீங்க. ஸோ அவுட்புட்டில் எந்த அளவுக்கு இருக்கணும், aux 1ல் எந்த அளவுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதில் நீங்கள் கம்மி பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த aux 1ஓட அவுட்புட் கம்மியாயிடும். எதில் அப்படின்னா ஃபுல் கண்ட்ரோல்லையும் கிடையாது, மைக் 1ல் மட்டும். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 2க்கு கொடுத்துருக்காங்க, 3க்கு கொடுத்துருக்காங்க, 4க்கு கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பேன். ஸோ இந்த பேன் பார்த்தீங்கன்னா உங்கள் ஓல்டு ஆம்பிளிஃபையர்லாம் பார்த்தீங்கன்னா லெஃப்ட்டுக்கும் ரைட்டுக்கும் சொல்லிட்டு பேலன்ஸ்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க. நீங்கள் லெஃப்ட் சைடு வைக்கும்போது லெஃப்ட் ஸ்பீக்கர் மட்டும் ஒர்க் ஆகும். ஸோ இந்த ஸ்பீக்கர் மட்டும் ஒர்க் ஆகும். ஓகேங்களா? ஸோ குரூப் ஒர்க் ஆகும், காமனாக ஒர்க் ஆகும். ஸோ இதில் லெஃப்ட் ரைட் அவுட்புட் கொடுத்துருக்காங்க அப்படின்னா லெஃப்ட் மட்டும் ஒர்க் ஆகும். சப்போஸ் நீங்கள் ரைட்டில் வச்சிட்டிங்க அப்படின்னா இந்த ரைட் மட்டும் ஒர்க் ஆகும். ஓகேங்களா? இதை நீங்கள் சென்டராக வைக்கும்போது ரெண்டு ஸ்பீக்கருமே ஒர்க் ஆகும். ஓகேங்களா? அதுதான் இதனுடைய கண்ட்ரோல். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆன் ஆஃப் பட்டன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஒரு ஃபஸ்ட்டு ரோவை நீங்கள் ஆன் பண்ணணும் அப்படின்னா இந்த ஒரு கிளிக் பண்ணிங்கன்னா இதில் எல்இடி எரியும். ஸோ இந்த எல்இடி எரியும் போது உங்களுக்கு இந்த ரோ ஆன் ஆயிருக்குன்னு அர்த்தம். இப்போ நீங்கள் ஒரு மீட்டிங் நடந்துகிட்ருக்கு. ஸோ நீங்கள் அங்கே ஒரு 5 பேர் பாடிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ ஃபஸ்ட்டு பர்சன் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா மைக் ஆன் பண்ணியே வச்சுட்டு போயிட்டாங்க. ஸோ அங்கே விஸ்லிங் சவுண்ட் வருது. ஓகேங்களா? நீங்கள் அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் போயிட்டு உடனே இதை அன்பிளக்லாம் பண்ணக்கூடாது. நீங்கள் அன்பிளக் பண்ணிங்கன்னா அந்த இடத்துல ஒரு நாய்ஸ் க்ரியேட் ஆகும். ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த பட்டன் ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த மைக் ஆஃப் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பீக் எல்இடி கொடுத்துருக்காங்க. இந்த பீக் எல்இடி வந்து ஓவர்லோடு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த லைட் எரியும். ஸோ ரெட் லைட் எரியுது அப்படின்னா ஓவர்லோடு ஆகுதுன்னு அர்த்தம். ஸோ நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். இது பார்த்தீங்கன்னா ஆம்பிளிஃபையருக்கான அவுட்புட் கண்ட்ரோல் தான் இது. Group 1, group 2, group 3, group 4. இது ஸ்டூடியோ. இது எங்கே இருக்குது அப்படின்னா ஸோ இப்போ நீங்கள் ஆக்ஸுக்கு சொன்ன பார்த்தீங்களா அதே தான் இது குரூப் 1. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்குது. இந்த குரூப்பை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா ஸோ இதில் 4 ஆம்பிளிஃபையர் யூஸ் பண்ணியிருக்கீங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், பெரிய ஒரு மீட்டிங் நடந்து கொண்டிருக்கு. ஸோ அந்த இடத்துல ஆடியன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஏஜ்டு பர்சன் உட்காந்துருக்காங்கன்னு வைங்களேன். ஸோ இதை ஃபஸ்ட்டு பர்சன் என்ன பண்ணுறாருன்னா ரொம்ப ஆக்ரோஷமாக பேசுகிறாரு அப்படின்னா ஸோ அவங்களுக்கு ஒரு மாதிரி தலைவலிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு செகண்டை ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல நீங்கள் ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு பர்சன் பேசக்கூடியது எல்லா கண்ட்ரோல்லையுமே போகும், ஃபஸ்ட்டு செகண்டு ஆம்பிளிஃபையரில் மட்டும் போகாது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் இதை கனெக்ட் பண்ணும்போது இதில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு அவுட்புட்டும் நீங்கள் ஒரு ஒரு ஆம்பிளிஃபையரை கனெக்ட் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த கண்ட்ரோல் வேலை செய்யும். ஸோ நீங்கள் காமனாக எடுத்துன்னு போய்ட்டு ஒரே ஆம்பிளிஃபையர்லேயே 10 ஸ்பீக்கர் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த கண்ட்ரோல் நீங்கள் பண்ண முடியாது. ஸோ இண்டிவிஜுவலாக aux 1க்கு ஒரு ஆம்பிளிஃபையர், aux 2க்கு ஆம்பிளிஃபையர், aux 3க்கு ஒரு ஆம்பிளிஃபையர், aux 4க்கு ஒரு ஆம்பிளிஃபையர். ஸோ குரூப்பில் பார்த்தீங்கன்னா அதேமாரி 4 ஆம்பிளிஃபையர், ஸோ ஃப்ரண்ட்டு ஸ்டூடியோக்கு 2 ஆம்பிளிஃபையர், மானிட்டருக்கு 2 ஆம்பிளிஃபையர். ஸோ இந்த ஃபோன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் ஹெட்ஃபோன் போட்டுன்னு மானிட்டரிங் பண்ண போகிறீங்க. ஓகேங்களா? ஸோ இந்த கண்ட்ரோலில் நான் சொன்ன ஆம்பிளிஃபையர் கண்ட்ரோலில் நீங்கள் பண்ணிங்கன்னா மட்டும்தான் நீங்கள் ஒன்று ஒன்றா தனித்தனியாக கண்ட்ரோல் பண்ண முடியும். ஸோ இது பார்த்தீங்கன்னா வியூ மீட்டருடைய கண்ட்ரோல், பிஎஃப்எல்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இது பார்த்தீங்கன்னா வியூ மீட்டர் கண்ட்ரோல். ஸோ இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இப்போ நீங்கள் 8 பேரும் 8 மைக்கு கொடுத்துட்டீங்க. ஸோ பேசும்போது பார்த்தீங்கன்னா ஃபோர்த்து பர்சன் பேசுகிறது ஒரு வேளை ஸ்பீக்கருக்கு போகுதா, அவர் பேசுறது கேட்கவே இல்லையே, ஒரு வேளை அவர் லைன் கட் ஆயிடுச்சா அப்படின்றத நீங்கள் போயிட்டு எங்கே செக் பண்ணணும் அப்படின்னா, ஸோ இதில் இருக்கக்கூடிய எல்லா வியூ மீட்டருடைய கண்ட்ரோல் ஆஃப் பண்ணிவிட்டு ஃபோர்த்து பர்சனை மட்டும் வச்சிங்க அப்படின்னா இங்கே ஈக்குவலைஸ் ஆகும், அவருடையது மட்டும் ஈக்குவலைஸ் ஆகும். ஸோ நீங்கள் அப்போ கண்டுபிடிச்சிக்கலாம், ஓகே அவர் இன்புட் வருது, ஸோ அவர் பேசலை அப்படின்றத நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ அதுக்காக தான் இந்த வியூ மீட்டர். ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா ஈக்குவலைசர் கொடுத்துருக்காங்க. இதான் மெயின் வால்யூம், மாஸ்டர் வால்யூம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டாக வந்துடலாம். இது பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய ஓவரால் குரூப் 1 2 உடைய ஈக்குவலைசர், 3 4 உடைய மாஸ்டர் கண்ட்ரோல். ஸோ இங்கே ஒரு எஸ்டி கொடுத்துருக்காங்க. இது எதுக்காக அப்படின்னா இந்த எஸ்டி நீங்கள் 0லேயே வச்சுட்டு ஸோ இதை பார்த்தீங்கன்னா ஒரு 50% வால்யூம் வச்சுட்டிங்க அப்படின்னா ஸோ இதனுடைய வால்யூமே இங்கே காப்பி பண்ணணும் அப்படின்னா இதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா போதும். ஸோ இந்த ஃப்ரண்ட் ஸ்பீக்கர் இருக்குது இல்லைங்களா, ஸ்டூடியோ, இதில் அதே வால்யூமே வந்துடும். எந்த வால்யூம் வந்துடும்னா 1 2 உடைய வால்யூம் இதுலேயும் வந்துடும். ஸோ இதுக்கான ஆன் ஆஃப் பட்டன். ஓகேங்களா? இதே தான் நீங்கள் மைக்கில் ஆன் ஆஃப் பண்ணுறீங்க. ஸோ இப்போ ஒரு பர்சனை வந்து நீங்கள் செக் பண்ணி பார்க்கணும், ஸோ இல்லைனா அதை ஆஃப் பண்ணணும் அப்படின்னா இங்கே ஆன் ஆஃப் பண்ணுறீங்க பார்த்தீங்களா மைக்கில். ஸோ இதே மாதிரி அந்த ஆம்பிளிஃபயர் ஆஃப் பண்ணாலும் ஸோ இந்த பட்டனை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆக்ஸ் 1 சொன்ன பார்த்தீங்களா, அந்த ஆக்ஸனுடைய மாஸ்டர் கண்ட்ரோல் இது. ஸோ ஆக்ஸ் 2 உடைய மாஸ்டர் கண்ட்ரோல், ஆக்ஸ் 3 உடையது, ஆக்ஸ் 4 உடையது. ஓகேங்களா? ஸோ இது பார்த்தீங்கன்னா மானிட்டர் லெவல். ஸோ இந்த மானிட்டர் நீங்கள் யூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஸோ இந்த மானிட்டருக்கான மாஸ்டர் வால்யூம். இது பார்த்தீங்கன்னா இந்த ஃபோனுடைய மாஸ்டர் வால்யூம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா பேராமீட்டர்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ப்ரோக்ராம் நீங்கள் செட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த இது பார்த்தீங்க அப்படின்னா நான் போலாரிட்டிக் வால்யூம் கண்ட்ரோல். ஸோ இது நீங்கள் பெரிய ஹாலாக இருக்குது இல்லை சின்ன ஹாலாக இருக்குன்றதை இதில் செட் பண்ணிவிட்டு ஸோ இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இதுக்கு செட் ஆகிடும். ஸோ நீங்கள் இல்லை மூவ் பண்ணுறீங்க அப்படின்னா இது நம்பர் இங்கே மாறும். ஸோ 1லேருந்து 24 வரைக்கும் மாறும். ஸோ இதில் என்ன கண்ட்ரோலோ நீங்கள் அதை செட் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து யூஎஸ்பி லைனுக்கான கொடுத்துருக்காங்க. ஸோ இது எதுக்காக அப்படின்னா ஸோ இந்த ஏவி கேபிள் யூஸ் பண்ண போகிறீங்கன்னா ஸோ மேலே இருக்கட்டும், இல்லை யூஎஸ்பி யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா யூஎஸ்பி அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இந்த கண்ட்ரோல் யூஎஸ்பிக்காக மாறிடும். இப்போ நார்மல் நம்ம யூஸ் பண்ணுற ஒரு ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸுக்கு ஸோ சர்ச்சஸ்லாம் யூஸ் பண்ணுற மைக்கெலாம் ஸோ நார்மல் மைக்கு, கார்லெஸ் மைக்கு இல்லை ஒயர் மைக் தான் யூஸ் பண்ணுவீங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா கண்டென்சர் மைக் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த கண்டென்சர் மைக்குக்கான கண்ட்ரோல் தான் இது. ஸோ அந்த கண்டென்சர் மைக்கு பார்த்தீங்கன்னா 48 வோல்ட் நம்ம இன்புட் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி மைக்கு நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ இந்த கண்ட்ரோலில் போட்டுக்குங்க. ஸோ அதுக்கான பட்டன் தான் இது. ஸோ ஓவராலாக எல்லா கண்ட்ரோலையும் பார்த்துருப்போம்னு நினைக்கிறேன்.
அவுட்புட்டுக்கான ஸ்பீக்கர் கண்ட்ரோலை பார்த்துடலாம். ஸோ அவுட்புட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இதில் செப்பரேட்டாக ஒரு ஒரு ஆக்ஸுக்கும் ஒரு ஒரு ஆம்பிளிஃபயர் யூஸ் பண்ண சொல்லியிருந்தேன். ஸோ குரூப்புக்கும் அதே மாதிரி தான் 4 ஆம்பிளிஃபயர் யூஸ் பண்ண சொல்லியிருந்தேன். பட் பார்த்தீங்கன்னா ஸ்டூடியோக்கும் 2 ஆம்பிளிஃபயர் யூஸ் பண்ண சொல்லியிருந்தேன். ஸோ இந்த மாதிரி ஆம்பிளிஃபயர்லாம் நீங்கள் யூஸ் பண்ணும்போது ஸ்பீக்கர்லேயே வித் இன்பில்ட் ஆம்ப் இருந்துச்சு அப்படின்னா ஸோ அதுலேருந்து வரக்கூடிய இன்புட்டை பார்த்தீங்க அப்படின்னா இதில் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இன்புட் 1, இன்புட் 2. ஸோ இதில் கொடுத்துட்டு இதில் மாஸ்டர் வால்யூம் இருக்கும். பண்ணி இல்லை ஃபுல்லாக கூட வச்சுட்டு நீங்கள் மிக்சரில் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே நீங்கள் அதனுடைய மாஸ்டர் இப்போ aux 1 நீங்கள் வந்து அந்த இன்புட்டில் கொடுக்குறீங்க அப்படின்னா ஸோ அதுக்கான கண்ட்ரோலை இங்கே கூட நீங்கள் அக்சஸ் பண்ணிக்கலாம். அதை நீங்கள் ஃபுல்லாக கூட வச்சு விட்டுட்டு. ஓகேங்களா? ஸோ சப்போஸ் இல்லை இந்த மாதிரி ஸ்பீக்கர்லாம் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ இண்டிவிஜுவலாக ஆம்பிளிஃபயர் போடணும். ஸோ இந்த மாதிரி ஆம்பிளிஃபயர் போடணும். ஸோ இந்த மாதிரி ஆம்பிளிஃபயர் போடக்கூடிய இடத்துல பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ இந்த மாதிரி மைக் இன்புட் இருக்கும். ஸோ இங்கே நீங்கள் கனெக்ட் பண்ணுறக்கூடாது. அந்த aux எடுத்துகிட்டு வந்து 5 மைக்கு 6 கொடுத்துருக்காங்க. ஸோ aux 1க்கும் aux 2க்கும் இதான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 2-way சுவிட்ச் ஒன்று இருக்கும். ஸோ இதை இந்த சைடாக பார்த்தீங்க அப்படின்னா aux 1 side நீங்கள் கிளிக் பண்ணி வச்சிங்க அப்படின்னா aux 1 போட்டுக்கு இந்த வால்யூம் ஒர்க் ஆகும். சப்போஸ் இந்த பக்கம் வச்சிங்க, மைக் பக்கம் வச்சிங்க அப்படின்னா மைக்காக ஒர்க் ஆகும். ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டு கண்ட்ரோலுக்கும் சேர்த்து இந்த ஒரே வால்யூம் தான். அப்போ நீங்கள் ஆக்ஸை கண்ட்ரோல் யூஸ் பண்ண போகிறீங்களா இல்லை மைக்கை யூஸ் பண்ண போகிறீங்களான்ட்டு நீங்கள் இந்த 2-way சுவிட்சை வச்சு டிசைட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? ஸோ பின்னாடி நீங்கள் ஆக்ஸை கனெக்ட் பண்ணுறீங்க aux 1ல். ஸோ இந்த வால்யூம் யூஸ் பண்ணிட்டு ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மாஸ்டர் யூஸ் பண்ணிப்பீங்க. அவ்வளோதான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஸோ உங்கள் மிக்சர் யூஸ் பண்ணக்கூடிய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஸோ ஷேர் பண்ணுங்கள். ஸோ ஓகேங்களா? Thank you.
ஸோ இந்த வால்யூம் யூஸ் பண்ணிட்டு ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மாஸ்டர் யூஸ் பண்ணுவீங்க. அவ்வளோதான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஸோ உங்கள் மிக்சர் யூஸ்
இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா கிளார்க்சனுடைய JMMX6 so அந்த மிக்சரை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ லாஸ்ட் வீக்கில் நம்ம Yamaha mixer video போட்டிருந்தோம். ஸோ அதில் ஒரு பிரதர் பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து கமெண்ட் பண்ணியிருந்தார். ஸோ அவருக்காக தான் ஸோ இந்த வீடியோ நம்ம ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துகிட்டு வரோம். இதை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா மைக்கு இல்லைனா லைனு கொடுக்குற மாதிரி 2 இன்புட் கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தம் இதில் பார்த்தீங்க அப்படின்னா 1 2, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 5 6. இதில் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த நாலுத்துலேயும் XLR போட்டுக்கலாம், இல்லைன்னா TRX கேபிளும் போட்டுருக்கலாம். இதில் லெஃப்ட்டு ரைட்டு, இது லெஃப்ட்டு ரைட்டுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் கன்ஃபியூஸ் ஆக வேணாம். ஸோ நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன். இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் உங்கள்கிட்ட XLRல நீங்கள் மைக் கனெக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா 4 இன்புட் கொடுக்கலாம். ஸோ நீங்கள் 6.5 mm லைன் இன்புட்டு இல்லை மைக்கு கொடுக்க போகிறீங்க அப்படின்னா 6 இன்புட் கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? 1 2 3 4 5 6. ஓகேங்களா? ஸோ இன்புட் இதுதான். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ரெட் கலர் புஷ் பட்டன் எதுக்காக அப்படின்னா, ஸோ சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நார்மலாக யூஸ் பண்ணக்கூடியது, மோஸ்ட்லி யூஸ் பண்ணக்கூடியது எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று ஒயர்டு மைக்கு இல்லை ஒயர்லெஸ் மைக் தான் யூஸ் பண்ணுவோம் இந்த சாங் ரெக்கார்டிங். ஸோ அந்த மாதிரி இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா கண்டென்சர் மைக் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி இடத்துல அந்த மைக்குக்கு நம்ம 48 வோல்ட் இன்புட் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் அந்த மாதிரி மைக் இங்கே இன்செர்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ இந்த ரெட் கலர் பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பேடு. ஸோ இந்த பேடு என்ன பண்ணும் அப்படின்னா, ஸோ ஹை ஃப்ரீக்வன்சியாக இன்புட் வருது அப்படின்னா, எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் மைக்கு கொடுக்காம லைனில் கிட்டாரு, கீபோர்டு, இல்லை ட்ரம்ஸ் பேட், ஸோ அந்த மாதிரி ஏதாவது கொடுக்குறீங்க அப்படின்னா, ஸோ அதிகமான சவுண்டு உள்ளே வருது அப்படின்னா ஸோ அது உங்களுக்கு முன்னாடியே தெரியும். ஸோ அப்போ என்ன பண்ணும், நாய்ஸ் பண்ணும், நாய்ஸ் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி ஹெவி இன்புட்டை வந்து தவிர்க்கிறதுக்காக தான் இந்த பேடு. ஸோ இதனால் என்ன ஆகும் அப்படின்னா மிக்சர் வந்து சேஃபாக இருக்கும். ஸோ அதை பார்த்துக்கோங்க. ஹெவியான இன்புட் உள்ளே வர மாதிரி உங்களுக்கு தெரியுது அப்படின்னா, ஸோ நீங்கள் இங்கே பீக் எல்இடி எரியுது, நீங்கள் நார்மலாக வால்யூம் வைக்காமலே இங்கே எரியுது பீக் எல்இடி அப்படின்னா, ஸோ நீங்கள் அதை வந்து பேடை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிறது நல்லது. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஐபாஸ் ஃபில்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஐபாஸ் ஃபில்டர் என்ன பண்ணும் அப்படின்னா, ஸோ லோவாக இருக்கக்கூடிய லோ ஃப்ரீக்வன்சி எல்லாத்தையுமே அரெஸ்ட் பண்ணும். லோ ஃப்ரீக்வன்சினா எது அப்படின்னா, ஸோ மைக்கில் ஸோ பேக்ரவுண்டில் வரக்கூடிய அந்த நாய்ஸு, ஸோ மைக்கை தட்டும்போது அந்த நாய்ஸ்லாம் வரும் பார்த்தீங்களா, ஸோ அந்த நாய்ஸ் எல்லாமே கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணும். ஸோ மைக்கோடைய ஸ்டாண்டோடைய வைப்ரேஷன், ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய சின்ன சின்ன நாய்ஸ்லாம் நீங்கள் கட் பண்ணணும், ஸோ அரெஸ்ட் பண்ணி உள்ளே வரணும் மிக்சர் உள்ளே அப்படின்னா அந்த ஐபாஸ் ஃபில்டர். ஸோ இதை நீங்கள் ஆன் பண்ணி வச்சுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா இதை ஆன் பண்ணிட்டீங்க, ஐபாஸ் ஃபில்டர் ஆன் பண்ணி வச்சுருக்கீங்க, நீங்கள் ஸ்பீச் மட்டும் கொடுக்க போகிறீங்க அப்படின்னா ஸோ அதனோட ஷார்ப்பும் கிளியரும் ஸோ நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். ஸோ இதை பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா Gain கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த Gain என்ன பண்ணும் அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஒரு வால்யூம் மாதிரி. ஸோ இங்கே நீங்கள் வந்து மாஸ்டர், ஸோ இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாஸ்டர் நீங்கள் ஃபுல்லாக வச்சியுமே உங்களுக்கு சவுண்டு பத்தலை அப்படின்னா ஸோ நீங்கள் இதை எக்ஸ்ட்ரா வச்சுக்கலாம், இந்த கெயினை வச்சுக்கலாம். ஒயிட் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, அது Gain. ஸோ இப்போ நான் சொல்லக்கூடியது எல்லாமே இந்த ஃபஸ்ட்டு மைக் பெனுக்கு பார்த்தீங்களா, இதனுடைய சேனல் மட்டும் தான் சொல்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செகண்டுக்கு இந்த ரோ, ஃபிஃப்த்துக்கு இந்த ரோ, சிக்ஸ்த்துக்கு இந்த ரோ. ஸோ இந்த தேர்டு ஃபோர்த்துக்கு மட்டும் கம்மியாக கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஐபாஸ் ஃபில்டர் இல்லை, ஸோ பேடு இல்லை, Gain இல்லை, இதிலே பார்த்தீங்க அப்படின்னா மிட் இல்லை, ஹையும் லோ மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. இது என்ன ரீசன்னா ஸோ நான் சொல்கிறேன். இது பார்த்தீங்கன்னா இதில் வந்து நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா இன்ஸ்ட்ருமெண்டல் மட்டும் கொடுங்க, guitar, keyboard, so drums pad இல்லை ஆடியோ இன்புட் கொடுக்க போகிறீங்க, இதில் கொடுத்துங்க 3 and 4ல். ஏன் அப்படின்னா இதில் லெஃப்ட்டு ரைட்டுன்னு தனியாக செப்பரேட்டாக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்டீடியோ கொடுக்கலாம். ஸோ இதில் லைன் கொடுக்கறதுனால தான், மைக் யூஸ் பண்ணாதனால தான் ஸோ இவ்வளோ கண்ட்ரோல் உங்களுக்கு கட் ஆகுது. இதில் அப்படி இல்லை. ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு செகண்டு 5 6ல் பார்த்தீங்கன்னா மைக் யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? அதுக்காக தான் உங்களுக்கு Gain கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா EFF. So இந்த EFF என்ன அப்படின்னா எஃபெக்ட் சென்டர் கண்ட்ரோல். ஸோ மிக்சரில் இருக்கக்கூடிய ப்ராசஸருக்கு ஸோ எந்த அளவுக்கு அந்த எஃபெக்ட்ஸ் அனுப்பணும் அப்படின்றத கண்ட்ரோல் தான் இது. ஸோ இதில் என்ன எஃபெக்ட் போகும் அப்படின்னா, ஸோ இந்த எக்கோ, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரிவர்ப், ஸோ அந்த மாதிரி எஃபெக்ட்ஸ்லாம் நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய ஆடியோவுக்கு எந்த அளவுக்கு ப்ராசஸருக்கு சென்ட் பண்ணணும், ஸோ இல்லை உள்ளே இருக்கக்கூடிய மிக்சர் ப்ராசஸருக்கு எந்த அளவுக்கு சென்ட் பண்ணணும் அப்படின்றது தான் இந்த EFF. So next பார்த்தீங்கன்னா பீக் எல்இடி கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஹெவியாக சவுண்டு நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா இந்த எல்இடி எரியும். ஸோ நீங்கள் அப்போ அரெஸ்ட் பண்ணிட்டு கம்மி பண்ணிட்டீங்க வால்யூம் அப்படின்னா ஸோ ஆம்பிளிஃபயருக்கு சேஃப் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டூடியோ பேனுன்ட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ பேனுன்றது கான்செப்ட் பொதுவாக என்ன அப்படின்னா ஸோ லெஃப்ட்டுக்கும் ரைட்டுக்கும் அட்ஜஸ்ட் பண்ணக்கூடியது தான் பேனு. ஸோ இதில் ஸ்டூடியோ பேன் ஒரு சுவிட்ச் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் இதை ப்ரெஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இது லெஃப்டாகவும், ஸோ இந்த கண்ட்ரோல் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இந்த 1 ஃபுல்லாக லெஃப்டாகவும் 2 ஃபுல்லாக ரைட்டாகவும் ஒர்க் ஆகும். ஸோ இதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா ஸோ அதே மாதிரி தான் இந்த பக்கமும். ஸோ நீங்கள் 5 லெஃப்டாகவும் 6 வந்து ரைட்டாகவும் ஒர்க் பண்ணோம் அப்படின்னா இந்த ஸ்டூடியோ பேனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ மீதி எல்லாம் பார்த்தீங்கன்னா சேம் கண்ட்ரோல் தான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இதில் யூஎஸ்பி கொடுத்துருக்காங்க. ஸோ மெயினு, ஸோ அதுக்காக தான் இந்த யூஎஸ்பி பட்டன். ஸோ இந்த யூஎஸ்பியில் நீங்கள் அதை கனெக்ஷன் கொடுக்க போகிறீங்க அப்படின்னா ஸோ இதை ப்ரெஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா 3 4 ஒர்க் ஆகாமல் இந்த லைன் வந்து யூஎஸ்பிக்காக ஒர்க் ஆகும். ஓகேங்களா. ஸோ இது வந்து 2 வே மாதிரி. ஸோ நீங்கள் எதை டிசைட் பண்ண போகிறீங்கன்றது இந்த சுவிட்சை பேஸ் பண்ணி வரும். ஸோ ஓகேங்களா. இதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணாமல் இருந்தீங்கன்னா 3 4 ஒர்க் ஆகும். ப்ரெஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா யூஎஸ்பிக்கு ஒர்க் ஆகும். ஓகேங்களா. ஸோ இன்புட் பார்த்தாச்சு. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அவுட்புட் சொல்லிடுறேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா main output. So left right. So இது பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல்ஆரில் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 6.5 mm ஜாக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா. Left right. So இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 4 நீங்கள் ஆம்பிளிஃபயர் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் ரெண்டு ஆம்பிளிஃபயர், இதில் 2 ஆம்பிளிஃபயர். இல்லை ஸ்டுடியோ மாஸ்டர், ஸோ அந்த மாதிரி ஸ்டுடியோ ஆம்பிளிஃபயர் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இது ஒரே ஆம்பிளிஃபயருக்கு, இது ஒரு ஆம்பிளிஃபயருக்கு, 2 ஆம்பிளிஃபயராக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபோன் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் ஹெட்ஃபோன் போட்டு ஸோ நீங்கள் என்ன அளவுக்கு லெவல்ஸ் இருக்குது அப்படின்றத கண்ட்ரோல் பண்ணோம் அப்படின்னா அந்த ஃபோனை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஹெட்ஃபோனுடைய control, main volume control. Next பார்த்தீங்கன்னா அவுட்புட்டோடைய ஸோ இந்த லெஃப்ட் ரைட் இருக்குங்களா, ஸோ அதனுடைய மாஸ்டர் வால்யூம் இது அவுட்புட் கண்ட்ரோலுடைய வால்யூமு. ஸோ இது ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா இன்புட்டோடைய இது. ஸோ இது அவுட்புட்டுடைய கண்ட்ரோலோட ஈக்குவலைசர். ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ 7 பிராண்ட் ஸ்டுடியோ கிராஃபிக்ஸ் ஈக்குவலைசர்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இது என்ன வரும் அப்படின்னா ஸோ நீங்கள் நிறைய பேர் யூஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பேஸில் வரும். ஸோ இது பார்த்தீங்கன்னா லைட் பேஸில் வரும். ஸோ நைட் சென்டர்லாம் பார்த்தீங்கன்னா மிட்டில் வரும். ஸோ இந்த பக்கம் ஹையில் வரும். நம்ம சொல்கிறத விட ஸோ நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கும்போது நல்லா உங்களுக்கு கிளாரிட்டி கிடைக்கும். ஸோ வியூ மீட்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ மாஸ்டர் லெவலுடைய வியூ மீட்டர் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பேராமீட்டர்னு சொல்லிக்கிறாங்க. இந்த பேராமீட்டர் என்ன பண்ணும் அப்படின்னா ஸோ இந்த பேராமீட்டரில் நீங்கள் ப்ரோக்ராம் செட் பண்ணுற மாதிரி இருக்கும். இங்கே நாங்கள் வந்து 7 செக்மெண்ட் லைட்டில் லைட் உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். ஸோ இங்கே கொடுத்துருப்பாங்க. இது எனக்கு கிளாரிட்டியாக இல்லை. ஸோ இருந்தாலும் நான் அப்படியே சொல்லிடுறேன். சின்ன ரூமு, பெரிய ரூமு, ஸோ ஒரு ஸ்டேஜ், ஸோ அந்த மாதிரி நிறைய கொடுத்துருப்பாங்க இதில் பேராமீட்டரில். ஸோ இதில் உங்களுக்கு எது வேணுமோ ஸோ அதை நீங்கள் இங்கே இந்த ப்ரோக்ராம் மூலயமா செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ அதனுடைய கண்ட்ரோல் இது. ஸோ ஓகேங்களா. இதனுடைய EFFS. ஓகேங்களா. ஸோ இந்த பேராமீட்டர் செட் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அதனுடைய EFF இது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா USB board கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த USB board மூலயமா நீங்கள் பென்ட்ரைவில் இன்சர்ட் பண்ணிட்டு பாட்டு ப்ளே பண்ணுறீங்க, சாங்ஸ் ப்ளே பண்ணுறீங்க அப்படின்னா